கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம் இருபத்தி ஆறு. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருவேளை பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில் நன்மை உண்டாகாதா என்று சொல்லி கலங்கி நிற்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஆறில் நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரானால் அதை தடுக்க ஒருவராலும் முடியாது. அவர் நம்முடைய வாழ்க்கையில் மழையை பெய்ய பண்ணுவாரானால் அந்த நன்மையை கெடுத்து போடுவதற்கு ஒருவராலும் கூடாது. ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க, கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை நாம் சுதந்தரிக்க அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். உலகத்திற்கும் உலக காரியங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரோடு நேரம் செலவிடாமல், கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்காமல் பாவ வழிகளில் பிரியப்பட்டு நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. மாறாக நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரையே பற்றி கொண்டு அவரை சார்ந்து நாம் வாழும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது, அவருடைய நீதியை குறித்து வாஞ்சித்து அதற்காக நாம் பிரயாசப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற தடைகள், சமாதான கேடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி அவர் நாம் சமாதானத்தோடு இருக்க உதவி செய்வார். ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய பலத்த கரத்திற்குள் நாம் அடங்கி இருக்கும்போது, அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது ஏற்ற காலத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆகவே அவருடைய கரத்தில் அடங்கி அவருடைய நிழலில் மறைந்து அவரில் நிலைத்திருந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம் வாழ்வை ஆசீர்வதித்து சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு தந்த ஸ்லாக்கியத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் உண்மையுள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்துகிற வாழ்க்கை நாங்கள் வாழாதபடிக்கு எங்களை நீர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.